மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயுத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி. Majestic Astrological Centre YouTube channel வழியாக உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு பார்க்க போகிறப்ப எல்லாத்துக்கும் நினைவுக்கு வர்றது சனி பெயர்ச்சி. ஆக சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடக்க போகிறது வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதத்தில் நடக்குது. காலையில் ஏழு ஐம்பத்தாறுக்கே வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிட் ஆகி நம்மளுடைய மீன ராசிக்கு வர்றார். ஆக இவர் இந்த இடத்துல வர்றப்ப யார் யாருக்கு என்னென்ன பலன்களை அழு கொடுப்பாரு அப்படின்றது தான் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. ஆக மக்கள் நிறைய உற்று நோக்கிற ஒரே பெயர்ச்சி அப்படின்னா அது இந்த சனி பெயர்ச்சி தான் அப்படின்றது நினைவுபடுத்திக்கிறார். அடுத்து பாருங்க, மீன அப்படின்ற இடத்துல சனி பகவான் வர்றார். அப்படி வர்றப்ப மேசத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை தர்றார் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பாருங்க, மேசம் ராசி மற்றும் மேச லக்னம் ரெண்டு நபர்களுக்கும், மேச லக்னத்தை உடையவர்களுக்கும் மேச ராசியை உடையவர்களுக்கும் பொதுவான பலன்தான் இந்த விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் ஸ்டார் மாதிரி போட்டிருக்கோம், அந்த லக்னமாக பாதித்தோம். அந்த லக்ன ஆளுங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ இவங்களுக்கு மாரகாதிபதி அப்படின்னு எடுத்தால் ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற சுக்கிர பகவான். ஆக சுக்கிர பகவான் எப்பவுமே மாரகாதிபதி, மாற்றம் கிடையாது. பாதகாதிபதி அப்படின்னு இந்த சர லக்னத்துக்கு இந்த வீட்டுக்கு, அதாவது கும்ப வீட்டுக்குரிய சனி பகவான் தான். இதை ஏன் இங்கே ஹைலைட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த சனி பகவான் விரயமாக போகிறார். பாதகாதிபதினா பிரச்சனையை கொடுக்குறவரு அப்படின்றது தெரியுதுங்களா? ஆக பிரச்சனையை கொடுக்குறவரே மறைய போகிறார் அப்படின்றது தெரிய வருது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ராசியாக கொண்டவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்மளோட சனி ஏழரை வருஷம் வந்து வருது. இந்த ஏழரை சனி அப்படின்றது ஸ்டார்ட் ஆக போகுது. ஆக ஸ்டார்ட் ஆக போகுது. ஆரம்பத்தில் இப்படியெல்லாம் சொல்லி பயப்படுத்துறீங்களே, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறவரும் சனி பகவான் தான், நஷ்டத்தை ஏற்படுத்துறவரும் சனி பகவான் தான், பாதகத்தை கொடுக்குறதும் அவர் தான். அப்போ இதை வந்து எப்படி இதிலிருந்து வெளியே வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், இந்த சனி பகவான் அப்படின்ற இந்த மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியாகவும் வர்றதுனால பிரச்சனையை தாண்டி நன்மையை கொடுப்பார். அப்ப பிரச்சனையே வந்துருச்சே, அப்போ தொழிலில் பெரிய லெவலில் பிரச்சனை ஆயிருமான்னு பயப்படலாம் தேவையில்லை. தொழிலில் நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு இருக்கணும். ஒரு லிமிட்டாக லாபத்தை வச்சுருக்கணும். லாபத்தில் ஒரு சிறு பங்கை வந்து பார்த்திங்கன்னா உடல் ஊனமுற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உடல் தகனம் செய்ய பணம் இல்லாதவர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா செருப்பு தானம் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி அப்படின்னா வந்து இந்த நம்மளுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது நல்லது பண்ணோம் அப்படின்னா, ஏதாவது அந்த ஆர்ஃபனேஜுக்கு வந்து டொனேஷன் கொடுக்கறது, மாதம் மாதம் நம்மளாலே ஒரு ஆயிரம் ரூபா முடியுமா கொடுக்கலாம், ஒரு ஐநூறுரூவா முடியுமா கொடுக்கலாம், நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ப இதெல்லாம் பண்ணிக்கிட்டு வர இவர் பெரிய பாதகத்தை விளைவிக்க மாட்டார். ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மீனத்தில் வரப்போகிறாரு. அடுத்த ரெண்டரை வருடம் இங்கே தான் இருக்க போகிறார். அப்போ வந்து ஏழரை சனி வந்துருச்சுன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக நல்லபடியாக தொழிலில் நியாய தர்மத்தோடு செயல்படுறீங்கன்னு பார்த்து பலன் கொடுப்பார். மேசராசிக்காரங்களுக்கு மட்டும் இது ஒரு ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? நீங்கள் யோசித்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு, முப்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே வந்திருக்கும் சின்ன வயசில். ஒரு ஐம்பது அறுபது அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க, மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, சீனியர் சிட்டிசன் ரேஞ்சுக்கு போக போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏழரை சனியை பார்த்துருப்பாங்க. அந்த நேரத்தில் சிறு சிறு நன்மைகளும் நடந்திருக்கும் அப்படின்றத ஞாபகப்படுத்துகிறோம் இந்த இடத்துல. ஆக சனி பகவான் இங்கேருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக குடும்பத்தை பார்க்கிறார். பணவரவு, குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்கிற ரெண்டாவது வீட்டை சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறார். அது வந்து முக்கியமாக இந்த இடத்துல பார்க்கணும். அடுத்து ஏழாம் பார்வையாக இவங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்குறார். ஆறாம் வீடுன்னா மறுபடியும் வேலை, நம்ம கீழே வேலை பார்க்குறவங்க, நமக்கு மேலே இருக்கிற மேனேஜர்ஸ், தொழில் முறை, ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறது, இந்த மாதிரியான இடங்கள், கடன், வியாதி, வம்பு வழக்கு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கிய இந்த கன்னி வீட்டை நம்ம மீனத்தில் இருக்கிற சனி பகவான் பார்க்க போகிறார். லாபாதிபதி சனி பகவான் பார்க்க போகிறார். அடுத்து இந்த லாபாதிபதி சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக இந்த தனுசு அப்படின்ற வீட்டை பார்க்குறாரு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாம் வீடு. ஆக பூர்வ புண்ணிய வீடு, பாக்கிய வீடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லப்படுற நல்ல விஷயங்களை கொடுக்குற அந்த வீட்டையும் இவர் பார்க்குறாரு. ஆக இவர் இந்த வீட்டெல்லாம் பார்க்குறப்ப என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்க போகிறப்ப, சனி இருக்கிற இடத்த வளர்ப்பார், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்று. ரெண்டாவது, பார்க்குற இடத்துல நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீதி நேர்மையோடு இருக்கீங்கன்னு டெஸ்ட் பண்ணுவார். அந்த டெஸ்டிங்கில் நம்ம வந்து தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளெல்லாம் மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னு நீங்கள் மன்னிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிடுவார். ஆண்டனி மாதிரி என்கிட்ட மன்னிப்பே கிடையாது, மன்னிப்பு கொடுக்கறதுக்கு நான் பாசா கிடையாது, குரு பகவான் கிடையாது அப்படின்னு சொல்கிறவர் நம்ம சனி பகவான். ஆக பாருங்க, இவர் விரயத்தில் போயிட்டார். அப்போ அவரே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் கண்டுட்டார். அவருக்கே கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அவரே பிரச்சனை இருக்கிறப்ப உங்களுக்கு பிரச்சனையை அதிக லெவலில் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். சரி, பிரச்சனையை கொடுத்தால் எந்த விஷயத்தில் கொடுக்கலாம், கொடுக்காவிட்டால் நீங்கள் என்ன மாதிரி மாற்றிக்கிறதுனால இது சரி வரும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே, சனி பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால சனி இந்த வீட்டில் இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குறதால குடும்பம் அப்படின்றதுல வந்து சின்ன மனக்கசப்புகள் வரும். குடும்பத்தில் நியாயமாக கணவன் மனைவிக்குள்ளேயும் குழந்தைங்களுக்குள்ளேயும் வந்து நீதி நியாயம் தவறாமல் கரெக்டாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இது பெரிய அளவிலான பிரச்சனையை தராது. இல்லை நான் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குடும்பத்து மேலே ப்ளேம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, யார் இந்த மேச ராசி மேச லக்னத்துக்காரங்க இந்த மாதிரி நான் ப்ளேம் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பெயர்ச்சி பெரிய அளவிலான மைனஸை கொடுக்கும் அப்படின்றது இந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, இது பண வரவு ஸ்தானம். அப்போ உங்களுக்கு வர்ற நீங்கள் கொள்முதல் பண்ணுறது, பட்ஜெட் போடுறது, இது எல்லாமே ரெண்டில் தான் இருக்குது. ஆக இந்த பணம் வரவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் பார்க்குறப்ப கம்மியாகும், கொஞ்சம் கம்மியாகும் கொஞ்சம் கம்மியாகும். அப்போ நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு பார்ப்பாரு. அப்போ நீங்கள் வந்து சமாளிக்கிறப்ப வந்து இவர் நீதிமான் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால நல்லபடியாக சமாளிக்கிறீங்க அப்படின்னா ஓகே குட் அப்படின்றவார். இல்லை பணம் வரல அப்படின்றதுக்காக வந்து ரொம்ப இருக்கிறவங்களெல்லாம் ப்ளேம் பண்ணுவேன், பணம் போகிற வர்ற இடத்துல போயிட்டு ரொம்ப வந்து தேவையற்ற வார்த்தைகள் இல்லை நம்மளுடைய ஆக்ரோஷத்தை காட்டி பணத்தை வாங்கிடலான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் லூசர். இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஆக சனி பகவான் இந்த இடத்த பார்க்குறப்ப குடும்பத்தோட நல்லபடியாக இணக்கமான சூழல் வரணும்னா வெளிப்படைத்தன்மையோடு இருங்க. எதையுமே மனசில் வச்சுக்காதீங்க. Whatever it may be, இதை வந்து நம்ம வேறு இடத்துல சொல்கிறப்ப நமக்கு பாரம் குறையும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? நிஜமாவே சனி பகவான் நமக்கு மேலே வச்சிருக்கிற அந்த கல்லை வந்து குறைச்சிருவார் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக பண வரவு ஸ்தானம், வாக்கு ஸ்தானம். நம்ம வாக்கை காப்பாற்றுறதுக்கு நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நம்ம நாளைக்கு வந்து இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, அந்த வேலை தள்ளி போகும். தள்ளி போகுமே தவிர முடியாமல் போகாது, முடியும். தள்ளி போனாலும் முடியும். இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரி, இப்போ இப்படியெல்லாம் இருக்குது. ஆக வந்து சூரிய சனி பகவான் பார்க்குற வீடு இந்த வீட்டில் எவ்வளோ பிரச்சனையை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சுக்கிரன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் கணக்கில் வந்துடுறார். யாருக்கு? சனி பகவானுக்கு நண்பர் கணக்கில் வந்துடுறதுனால பெரிய அளவிலான பாதிப்பை தரமாட்டார் அப்படின்ற ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆக யாருக்கெல்லாம் இந்த அடுத்த ரெண்டரை வருடத்தில் இந்த பண வரவு விஷயங்கள்லையும் இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வாக்கு சரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, சபையில் எடுபடலை அப்படின்றவங்கெல்லாம் நீங்கள் என்னத்தை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு சனிக்கிழமையில் மாட்டுக்கு இனிப்பு தரணும். இனிப்புனா நீங்கள் போய் ஏதோ பிஸ்கட்டு அது இது சாக்லேட்லாம் தர வேணாம், வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது கோமாதா. ஸோ கோமாதாவோட இடம் தான் இந்த இது. இது உங்களுக்கு மாரகாதிபதி வேறு. ஆக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நண்பராக இருக்கிறதுனால பெரிய அளவிலான சிக்கலை தரமாட்டார், சிறு சிறு பிரச்சனைகளை தருவார். இந்த பிரச்சனையிலேருந்தும் என்னால் தாங்க முடியல வெளியே வரணும்னா இந்த பரிகாரத்தை சனிக்கிழமைகளில் கோமாதான்னு அழைக்கப்படுற இந்த பசுக்களுக்கு வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கறதால இந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு தள்ளி போகும். இந்த பிரச்சனையில மனக்கசப்புகள் கம்மியாகும். இது வந்து சொல்கிறோம். ஆக இங்கே இருந்து ஏழாம் வீடா கன்னி அப்படின்ற வீட்டை பார்க்குறாரு இவர் புதன் பகவான். புதன் பகவான் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி தானே, யாருக்கும் வளைஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்குறது. ஆக இந்த வீடு ஆறாம் வீடாக வரனால நம்ம வேலை பார்க்குற இடத்துல டெஸ்ட் வைப்பாங்க. இன்னது பேப்பர் பேனெல்லாம் கொடுத்து டெஸ்டெல்லாம் வைக்க மாட்டாங்க. நமக்கு வந்து வீண் அவமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பழிச்சொல் உருவாக வாய்ப்பு இருக்குது. என்னங்க எடுத்த உடனே இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கும் அவரே வழிவகுப்பார். அந்த அவமானங்களோடு ஒரு சில நாட்கள் ஓடும். அப்புறம் திரும்ப சனியா சரியான ஒரு வழிகாட்டுதலை சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் கடன், வியாதி, ரோகம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கெல்லாம் நாலாம் வீடு அப்படின்னு சொல்லப்படுற கடக வீட்டில் கெட்டவர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய ரா தசாபுத்தி காலங்கள் இந்த டிரான்சிட்டில் நடக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான், இவங்களுக்கு மட்டும்தான் சுகத்தில் பிரச்சனை. இந்த வீட்டை வந்து கடன் வியாதின்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஆறாம் வீடு, அந்த வியாதி பிரச்சனைகள் வரும். மற்றவங்களுக்கு வராதா? கண்டிப்பாக மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆக எல்லா பிரச்சனையும் கொடுப்பார் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு வருகின்ற தசாபுத்திகளுக்கு பொறுத்து இந்த இடத்துல பலனளிப்பார். ஆக இந்த இடத்துல நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் புதனுடைய வீட்டை பார்க்குற இந்த புதன் பகவான் ஆரம்பத்தில் இவருக்கு விரயத்தில் இருக்கார். விரயத்திலிருந்து அடுத்து ஒரு மாதத்துக்குள்ளேயே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளவே சனியோட சேர்றாரு. இவர் வந்து சு ரொம்ப ஸ்பீடு கிரகம். ஆக இவரை வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்றது அவமானம், பழிச்சொல், வீண் வம்பு, எதிரிகள் உருவாதல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்கு அடுத்து இது யாருக்குன்னா இந்த வீட்டில் ராகு, கேது, செவ்வாய் அல்லது சனி பகவானே இருந்தாலும் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தால் இந்த வம்பு, வழக்கு, வியாதி இதெல்லாம் கொஞ்சம் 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 எல்லாத்துலேயும் அப்படி அப்படியே கொஞ்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த இருந்து சரி வரணும், இதில் இருந்து சரியாகி வரணும்னா என்ன பண்ணோம், திருவள்ளூரில் இருக்கிற வைத்திய வீரராகவ பெருமாளை கும்பிடணும், புதன்கிழமையில கும்பிடணும். இப்படி கும்பிடும் பொழுது உங்களுக்கு மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு வர்ற எதிரியால் வரும் பிரச்சனைகள், நோய்கள், நொடிகள் எல்லாம் நொடியில் சரியாகும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒன்பதாம் வீடான தனுசு வீட்டை பார்க்குறார். தனுசு வீடு குருவுடைய வீடா? குருவுக்கு சனி பிடிக்குமா? குரு என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிட்டு போவார். ஆக கிட்டத்தட்ட அவர் பிடிக்கும்ன்ற மாதிரி தான் எடுத்துக்க முடியும். ஆக ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்குறப்ப இந்த நேரத்தில் அப்பாவிற்கு சிறு உடல்நல குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறு உடல்நல குறைவுகள் அது எப்போ ஏற்படும்? இந்த குரு பகவான் எப்போ லக்னத்துக்கு நாளில் வர்றாரோ அப்போ. எப்போ வரப்போகிறாரு? அஞ்சாம் மாதப்ப பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியாக இங்கே வந்துடுவார். ஆக ஒன்பதாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு ஏறிட்டார். ஒன்பதாம் வீட்டை சனி பகவான் பார்க்குறார். ஆக சனி பகவானும் குரு பகவானும் திரிகோணத்தில் மேட்ச் ஆகிட்டு அடுத்த திரிகோணமாக இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது விருச்சிகம். ஆக இந்த சமயங்களில் எப்போ இந்த குரு பெயர்ச்சி கழித்து தந்தையாருடைய உடல் நலத்தில் சிறு சிறு கவனங்களை வைக்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம். அப்போ அதுக்கு முன்னாடி ஏன்னா இவர் மூணு மாதம் மூணாம் மாதத்தில் போகிறாரு, அப்போ அஞ்சாம் மாதம் ஒரு டூ மந்த்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா அப்படின்ற சனி குரு பகவானே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நேராக ஒன்பதாம் வீட்டை பார்க்குறதால அப்பாவினுடைய முடிவுகள் நல்ல இடத்துக்கு நல்ல விஷயங்களுக்கு இருக்கும், அப்பாவினுடைய முடிவுகள் நல்லபடியாக இருக்கும், அதெல்லாம் சொல்கிறோம். சரி, இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து எட்டாம் அதிபதியுடைய திசை நடக்கிறதோ அப்போ மனக்கசப்பு சங்கடம் அதெல்லாம் இருக்கா? ஆக ஒன்பதாம் வீட்டுக்கு விரயம் அப்படின்றது தான் எட்டு. எட்டாம் வீட்டு அதிபதி யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தசா புத்திகளை நடத்துகிறாரோ அவர்களெல்லாம் அப்பாவின் உடல்நிலையில் மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும், அதை சொல்லிக்கிறோம். அடுத்து பன்னெண்டாம் வீடு குரு பகவான் தான். ஆக விரயத்தை கொடுக்குறவர் என்ன பண்ணுறாரு? முயற்சி ஸ்தானத்திலிருந்து மொதல் ரெண்டு மாதம் அப்பாவை பார்க்குறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் பெரிதாகாது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் இந்த இடத்துல ஒன்பதாம் வீடு தொலைதூர பயணம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்றது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி இருக்குதுங்க, நம்ம ஃபாரின்லேருந்து ரிட்டர்ன் ஆயிடலாமா அப்படியெல்லாம் வந்து ரிட்டர்ன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருக்கிற சனி பகவான் கோயிலுக்கு போங்க. அந்த மாதிரி கோயிலெலாம் கிடைக்காது இந்த இடத்துலலாம் அப்படின்றீங்கன்னா அங்கே இருக்கிற ஆர்ஃபனேஜு இல்லை என்ஜிஓஸு இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுங்க. That maybe financial contribution or moral contribution or any other things, அது எப்படி வேணாலும் இருக்கலாம், கொடுங்க. இதெல்லாம் கொடுக்குறப்ப நல்லா ஆகும். சரி, இப்போ இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில குரு பகவான் அப்படின்னு சொல்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலை போடுங்க, ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைங்க. இதெல்லாம் பண்ணுறப்ப இந்த இடத்துல இருந்து வரும்னு சொல்ல சொன்ன எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். ஆக சனி பகவான் இங்கே இருக்கிறப்ப ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை தொட்டு அந்த இடத்துக்கு போயிட்டார். இப்போ இவர் வந்து ஆறை பார்க்குறதுனால வெளிநாடு சென்ற மக்கள் எல்லாரும் பொறுமையாக பதட்டம் இல்லாமல் வேலையை பாருங்கள், பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகள் சரியாயிரும், கவலைப்பட தேவையில்லை. எப்போ சரியாகும்? நீங்கள் நீ உங்களுக்கு கரெக்டாக நடந்துக்கணும், வேலையில் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா வேலை அப்படின்ற அந்த கர்மக்காரகன் தொழில் காரகன் தான் சனி. ஆக தொழில்காரகன் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது தொலைதூர பயணத்திலிருந்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவரே துணை அப்படின்றது ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆக சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு நன்மை பெருகும் அப்படின்ட்டு சொல்ல வர்றோம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்ஸ்ட்டு ராகு கேதுக்கள் இங்கே இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து சனியினுடைய அஞ்சாம் வீட்டில் கனெக்ட் ஆகிறனால பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் உங்களை வந்து சேரும். மற்ற அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ராகு கேதுக்கள் இப்படியே இருந்திருக்க மாட்டாங்க. சனி பகவான் தான் இருந்திருப்பார், ராகு கேதுக்கள் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பதினெட்டு வருஷம் ஆகுது ஒரு இடத்துக்கு திரும்ப வர்றதுக்கு. அடுத்து பதினெட்டு வருஷம்னா என்ன பண்ணுவார்? முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆயிரும். பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டா என்ன கணக்கு போட்டுங்க, முப்பத்தி ஆக அவங்க மற்ற இடத்துல தான் இருப்பாங்க, சரிங்களா? ஆக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் வந்து உங்களுடைய இதுக்கு பத்தாம் வீட்டில் ராகு வர்றதுனால சில சில பிரச்சனைகள் கொடுப்பார்கள். இது எப்போ வருது அப்படின்னா ஒன்பதாம் மாதம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் பரிமாற்றம் அப்படின்றது இருக்குது. அப்போ இந்த வருஷத்துடைய லாஸ்ட்டில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா கர்மம் செய்கிறதுக்கு உண்டான பிரச்சனைகள் உண்டு. கர்மம் செய்கிறதுனா திதி கொடுக்குற மாதிரியோ, அல்லது தாய் தந்தையர்களுக்கு ஈம காரியங்கள் செய்கிற மாதிரியோ, அல்லது அப்படி வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் பெரிய லாப நஷ்டத்தை எதிர்பாராமல் செஞ்சு லாபம் அட வராத மாதிரியோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக நீங்கள் இந்த நேரத்தில் கும்பிட வேண்டிய மூணு தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜையில் கலந்துக்குங்க, கோ பூஜையில் கலந்துக்குங்க. எப்பெல்லாம் சனிக்கிழமை வருதோ அந்த சனிக்கிழமையில் வாழைப்பழத்தை வாங்கி கொடுங்க மாடுகளுக்கு, பசு மாடுகளுக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிற சின்ன சின்ன இடர்பாடுகள், வி வியாதி நோயெல்லாம் வரக்கூடாதுன்னா புதன்கிழமையில் நம்மளோட திருவள்ளூரில் இருக்கிற வைத்திய வீரராகவ பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு வாங்க. புதன்கிழமையில் போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு வர்றது ரொம்ப நன்மையை கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பத்தாம் வீட்டில் ப ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாருங்க, அது எதாவது பிரச்சனை வருமானா அந்த பிரச்சனைக்கு நான் சொன்னது மாதிரி குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுறப்ப பார்த்தீங்கன்னா சனி பகவானை குரு பகவான் பார்க்குறப்ப குரு பகவான் என்ன சொல்லுவார்? சனி பகவானுக்கு கொஞ்சம் நல்லது பண்ணுப்பா, பாவம் பொழைச்சி போகட்டும்ன்ற மாதிரி சொல்லுவார். ஆக இதெல்லாம் இருக்குது. ஆக காத்திருப்போம். இந்த வருடம் அனைவருக்கும் மேசராசி மேச லக்னவர்களுக்கு நன்மையே பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நேயர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அண்ட் நம்மளுடைய வியூவர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் நான் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் பால ஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.